Tiruttani மலைக்கோவில் வளாகத்தில் பக்தர் ஒருவர் தவறவிட்ட தங்க கைகாப்பை கண்டறிந்து புறக்காவல் நிலையத்தில் ஒப்படைத்த இரண்டு சிறுமிகள் திருவள்ளூர் எஸ்பி சான்றிதழ் பரிசு பொருட்கள் வழங்கி பாராட்டு. கடந்த ஏழாம் தேதி சுமார் பனிரெண்டு மணியளவில் திருத்தணி மலைக்கோவிலில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்ய சென்னை வியாசர்பாடி ஜவஹர் நகரை சேர்ந்த கௌதம் வயது முப்பத்தி மூன்று என்பவர் தனது குடும்பத்துடன் வந்திருந்தார். அப்போது அவர் கையில் அணிந்திருந்த இரண்டு சவரன் எடை கொண்ட தங்கத்தினால் ஆன காப்பு தவறி விழுந்துள்ளது. அதே நேரத்தில் ஆந்திர மாநிலம் புத்தூரில் இருந்து ஆற்காடு குப்பம் அருகே குடும்பத்துடன் வந்து நாடோடிகளாக தங்கி ஈச்சம் மரம் இலையில் துடைப்பம் மற்றும் ஒட்டடை குச்சி ஆகியவை தயாரித்து விற்பனை செய்து வருகின்ற நாகேந்திரன் மற்றும் வெங்கடலட்சுமி ஆகிய தம்பதியரின் மகள்களான பவித்ரா வயது பனிரெண்டு மற்றும் ரேணுகா வயது ஏழு ஆகியோர் கோவிலுக்கு சென்றிருந்த நிலையில் அந்த தங்க கைகாப்பை கண்டறிந்து உடனடியாக திருத்தணி மலைக்கோவில் புறக்காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று ஒப்படைத்துள்ளனர். அதே சமயம் மேற்படி நகையை தவறவிட்ட கௌதமும் திருத்தணி மலைக்கோவில் புறக்காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்க வந்துள்ளார். எனவே தொலைந்த நகை குறித்த விவரத்தினை காவல்துறையினர் முறையாக விசாரித்து தங்க கைகாப்பு உரிமையாளரான கௌதமிடம் ஒப்படைத்துள்ளனர். வறுமையில் பிடியில் இருந்தாலும் இந்த நற்செயலை செய்த சிறுமிகள் பவித்ரா மற்றும் ரேணுகா ஆகியோரை பாராட்டும் விதமாக திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் திருவள்ளூர் மாவட்ட காவல் அலுவலகத்திற்கு நேரில் வரவழைத்து பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கி பாராட்டினார். அப்போது ஆந்திர மாநிலம் புத்தூர் பகுதியை சேர்ந்த பூர்வீகம் கொண்ட தங்கள் பதினைந்து ஆண்டுகளாக ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியில் வீடு இல்லாமல் சாலையோரத்தில் தங்கி கிராமங்களில் சிக்குமுடி வாங்கி விற்பனை செய்து வருகின்றனர். அதனால் தங்களுக்கு அரசு இடம் ஒதுக்கீடு செய்து வீடு வழங்கவும் என சிறுமிகள் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்தனர். அப்போது உங்கள் கோரிக்கை மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி தெரிவித்ததை அடுத்து அங்கிருந்து சென்றனர்.
All the best.
கொண்டு வாமா.
ரெண்டு பேரும் நில்லுங்க, நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க.
அந்த கிஃப்ட் கையில வச்சுக்கோ பாப்பா, கையில பாப்பா.
வாங்க. இந்த பக்கம்.
சார் அப்படியே ஃபேமிலி.
ஒரு பெட்டிஷன் வாங்குங்க, நம்ம கலெக்டருக்கு நம்ம ரெஃபர் பண்ணலாம். வீடு இல்லைன்னு சொல்றாங்க, இலவச பட்டா நம்ம வீடு இருக்கு, நம்ம கொடுத்துட்றேன். நீங்க கொடுங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரியா?